முதல்ல ஒரு விடுதலை போராட்டம் என்பது வழக்கறிஞர்களால் முதல் விடுதலை போராட்டம் வந்து கட்டமைக்கப்பட்டது. இன்றைக்கு இந்திய தேசம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு ஒரு சிட்டிங் ஹைகோர்ட் ஜட்ஜை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, நான் யூபிக்கு வந்து போயிருந்தேன், ஒரு ட்ரைனிங் போயிருந்தேன். அந்த ட்ரைனிங் போயிட்டு இருக்கும்போது யூபியினுடைய நீதிபதியிடம் நான் வந்து கேட்டேன், என்ன வந்து யூபியில வந்து இவ்வளவு கொடூரமாக சாதிய பிரச்சனை, மத பிரச்சனை, புல்டோசர் அரசியல் இப்படி இருக்கு, ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்ற நீதி பரிபாலன முறை ஏன் இதனால தடுக்க முடியல என்று நான் கேட்டேன். அப்ப அந்த யூபியினுடைய நீதிபதி சொன்னாரா, நீங்கள் வந்து தமிழ்நாடு சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, நாங்க இங்க நரகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதனால உங்களுக்கு அது வந்து தவறா தெரியுது என்று சொன்னாராம். அவர் ரொம்ப வேதனையோட பதிவு வச்சாரு. இந்த நிமிடத்திலே கூட இன்றைக்கு நாக்பூரிலும் யூபியிலும் பல இடங்களிலே வந்து கலவரங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலேயும் பாலஸ்தீன மக்கள்கள் எப்படி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது பிஞ்சு குழந்தைகள் வந்து இறந்து இன்றைக்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் கடந்த சில வாரங்கள்ல. அதே போன்று இந்தியாவிலும் சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிராகவும் மற்றும் ஒடுக்கப்பட்ட கம்யூனிச மற்றும் தோழர்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்கம், ஒரு தாக்குதல் வந்து இன்றைக்கு சட்டப்பூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு வரைக்கும் வந்து சட்டப்பூர்வமா கிடையாது, தாக்குதல் நடத்தின தூக்கி உள்ள வைப்பாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி இன்றைக்கு தாக்குதலை சட்டப்பூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்தியாவிலே சென்று கொண்டிருக்கின்றது. இது காலப்போக்கில் எங்கே வந்து விடியும் என்று சொன்னால், இந்த சிறுபான்மை சமுதாய மக்களும் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களும் வாய்ஸ்லெஸ் பீப்புளும் இந்த வழக்கறிஞர்களை நம்பி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் வழக்கறிஞருக்கான ஒரு சட்டத்தை மத்திய அரசு ஒரு ப்ரொபோசல் வச்சிச்சு. அந்த வழக்கறிஞருக்கான சட்டமும் சரி, வக்ஃபு வாரிய மசோதா திருத்த சட்டமும் சரி, ஒவ்வொரு சட்டத்திலையும் ஒரு சரத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள் மறைமுகமாக. என்ன சரத்து என்று சொன்னால், அதாவது ஏதாவது தடை செய்யப்பட்ட உறுப்பினர்கள் என்று கருதினாலே அவர் முத்தவழியில் இருந்து தூக்கி விடலாம், அவரை வழக்கறிஞரில் இருந்து தூக்கி விடலாம். இப்படி வரக்கூடிய எல்லா திருத்த சட்டங்களிலும் ஒரு சரத்து சேர்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அவர்கள் யாரேனும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழக்காடக்கூடிய வழக்கறிஞராக இருக்கும் பட்சத்திலே அவர்கள் வெளியேற்றப்படலாம். அதே மாதிரி வந்துகிட்டு ஒரு பள்ளிவாசலினுடைய முத்தவழியாக இருக்கும் பட்சத்திலே வக்ஃபு வாரியத்தால் வெளியேற்றப்படலாம். இப்படி எல்லா சட்டங்களிலுமே சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிரான ஒரு நச்சு கருத்துக்களை இன்றைக்கு பாராளுமன்றத்திலே சட்டப்பூர்வமான அங்கீகாரத்திற்கு வைக்கின்றார்கள். இன்றைக்கு நாட்டிலே சிறுபான்மை சமுதாயத்திற்கு மட்டும் ரைட் டு ஸ்பீச் கிடையாது, ரைட் டு ஆர்கனைசேஷன் கிடையாது. இன்றைக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை கட்டமைக்க முடியாது. நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், இன்றைக்கு எஸ்டிபிஐ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எஸ்டிபிஐக்கு எதிரான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது வக்ஃபு வாரிய மசோதாவை எதிர்த்து பீகாரிலும் ஆந்திராவிலும் மிகப்பெரிய மாநாடுகளை நடத்திய உடனே மத்திய அரசாங்கம் இடியினுடைய டைரக்டரை கூப்பிட்டு எஸ்டிபியினுடைய தேசிய தலைவரை கைது செய்யுங்கள் என்று கூறியது. ஆனால் அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு யாரையும் கைது செய்யக்கூடாது என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்தும் கூட தேசிய தலைவர் விசாரணைக்காக நீதிமன்றத்திலே ஆஜராக செல்லக்கூடிய தேசிய தலைவரை விமான நிலையத்திலிருந்து கைது செய்கின்றார்கள். நேற்று ஒரு நாலு ஐந்து இடங்களில் ரைடு. என்ன காரணம்? ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல கட்சிக்கு டொனேஷன் கொடுத்தாங்க. எவ்வளவுங்க? இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய். அதுக்கு ஒரு அஞ்சு பேர் பிளைட்ல டிக்கெட்டை போட்டு மேட்டுப்பாளையம் வந்து ரைடு நடத்தி திருப்பி பிளைட்ல டிக்கெட்டை போட்டு போயிருக்கான். அப்ப இது எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்காக, இந்த மக்களினுடைய உரிமைக்காக யாரெல்லாம் எஸ்டிபிஐ கிடையாது, இதுல எக்ஸ் ஒய் இசட் யாருமே இல்ல. இன்றைக்கு எஸ்டிபிஐ நாளைக்கு யார் வேணாலும் இருக்கலாம், நாளைக்கு வந்து தோழர்களாக இருக்கலாம், நாளை கழிச்சு யார வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் சட்டபூர்வமான ஒரு தாக்குதலை, மனோரீதியான ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை வென்றெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு, அதற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வழக்கறிஞர் சமுதாயத்திற்கு இருக்கு. அதனால்தான் இந்த வழக்கறிஞர் சமுதாயத்தை அந்த நீதிபதி கடைசி முடிக்கும் போது சொன்னாரு, அந்த நீதிபதி யூபி விஷயத்தை சொல்லும் போது சொன்னாரு, நீங்கள் யூபிஏ போன்று வருவதற்கு முன்பாக உங்களுடைய வழக்கறிஞர் சமுதாய
இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, ஒரு மார்க்கம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு வாழ்வியல் நெறிமுறைகளை தங்களுக்குள்ளே கடைபிடித்து வரக்கூடிய, அதற்கு முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பல்வேறு வழிமுறைகளை இவர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார். அவர் ஒரு அரசனாக இருந்தபோது கூட தனது உருவத்தை வெளிக்காட்டவில்லை. நாணயத்திலோ படத்திலோ கல்லிலோ பொறிக்காமல் வெளி உலகத்திற்கு காட்டாமல் சென்று விட்டார். அந்த நாள் தான் இந்த உருவ வழிபாடு இல்லாமல் இருக்கிறது. ஒரு வெள்ளம் வந்தாலோ பேரிடர் காலம் வந்தாலோ மசூதியை திறந்துவிட்டு அனைத்து மக்களும் பயன்படுத்த முடியும். அப்படி ஒரு கோவிலை பயன்படுத்த முடியாது. நகை பிரச்சனை வரும், செல்லை பிரச்சனை வரும். அப்படி இந்த உலகத்திற்கு ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பங்கு, சிறுபான்மையினர் கிடையாது, உலகம் உலக அளவில் பார்க்கும்போது ஐந்தில் ஒரு பங்கு மக்கள் தொகை கொண்டுள்ள இந்த இஸ்லாமியர்கள் ஒரு சிறப்பான ஒரு மார்க்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் ஒரு பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் வன்முறையில் ஈடுபட்டால் அது தேசபக்தி என்று கூறப்படுகிறது. ராம் பெயரை உச்சரித்த மகாத்மாவை கொன்றவர் இன்றைக்கு தேசபக்தனாகவும் தேசபக்தியாகவும் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லிக் கொண்டு செல்கிறார்கள். சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியருடைய வாழ்வியல் நெறிமுறையில் வன்முறை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. யாரோ ஒருவர் தவறு செய்துவிட்டால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களே தீவிரவாதிகள் போல் சித்தரிக்கக்கூடிய ஒரு போக்கு என்பது இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்த மக்களிடத்தில் வெறுப்பு அரசியலை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பெரும்பான்மை மக்களிடத்திலே நாம் கொண்டு சென்று ஒரு நல்ல ஒரு அமைதியாக மக்கள் மனித நேயத்துடன் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டிய காலமாகும். ஆகவே பெரும்பான்மை மத மதவெறி பெரும்பான்மை தீவிரவாதம் வந்து தேசபக்தமாகவும், சிறுபான்மை பண்ணால் அது தீவிரவாதமாக கருதப்படுகின்ற இந்த அரசியல் போக்கை நாம் எல்லோரும் மக்கள் ஒற்றுமையுடன் முறியடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தை நிறைவு செய்கிறேன்.
இடையிலே கொஞ்சம் தடைப்பட்ட பொழுது நம்முடைய சித்திக் தான் அவங்க அலி சித்திக் அவங்க அவங்க துணைவியார் வந்து நோம்பு கஞ்சிலாம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷமா இது கொரோனா வந்ததுக்கப்புறம் அது இல்லாமல் இருந்தது. அப்புறம் இன்றைக்கி தான் நாங்கள் பேசி சொல்லி நம்முடைய எங்களுடைய நிர்வாக உறுப்பினர் சாகுல் அவங்கள்ட்ட சொல்லி மண்டே அன்னைக்கு ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். எனவே நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்ட அனைவருக்கும் இந்த நல்ல நிகழ்வில் எந்த நோக்கத்தோடு நீங்கள் விரதம் இருந்து இந்த சமுதாய நல்லிணக்கத்திற்காக பாடுபடுகிறீர்களோ உங்களுடைய எண்ணம் நிச்சயம் நிறைவேறும். அனைவருக்கும் மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم اغفر لنا ذنوبنا وموت وعذاب القبر وعذاب النار برحمتك يا ارحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்களை பெற்றெடுத்த தாய்த்தருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்கள் உற்றார் உற உறவினர்கள் உலக முஸ்லிம்கள் ஆகிய ஆண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் என்ன நோக்கத்திற்காக இங்கு கூடியிருக்கின்றோமோ அந்த நோக்கத்தை பரிபூர்ணமானதாக நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், மக்களினுடைய உரிமைகள் யா அல்லாஹ் பாதுகாக்கப்பட வேண்டும். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, அரசியல் அமைப்புகளில் யா அல்லாஹ் எங்களுடைய ஆளுமைகளை நீ ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இங்கு இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கான வாய்ப்பை நீ ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், தமிழ்நாடை போன்று மற்ற மாநிலங்களிலும் அனைவரும் ஒருமையாக ஒற்றுமையாக யா அல்லாஹ் சகோதரத்துவத்தோடு மாமன் மச்சான்கள் உறவுகளோடு வாழ்வதற்கு நீ கிருபை செய்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய யா அல்லாஹ் பகுத்தறிவா பகுத்தறிவாளர்களுக்கு யா அல்லாஹ் கண்ணியத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், மென்மேலும் அவர்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய உரிமைகளை தந்து தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ளவனே, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற அந்த முழக்கத்தை எங்களுடைய உள்ளங்களிலே எப்பொழுதும் ஓங்கிடச் செய்திடுவாயாக. யா அல்லாஹ், அந்த விஷயத்தின் மீது நாங்கள் எப்பொழுதும் உறுதியாகவும் உழைப்போடும் இருப்பதற்கு நீ கிருபை செய்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையை தந்தல் புரிவாயாக. எல்லா விதமான சிறப்புகளையும் நீ எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உலகம் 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 எங்கிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பாதுகாப்பை ஏற்படுத்துவாயாக. இந்த துவாவை எங்கள் எங்களின் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக ஸம்து வ பிக ஆமன்து. எங்கள் நன்மை ஏற்றுக்கொள்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.